இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா alocasia macrorrhizos அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டு, டாரோ ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் நிறையா வகை இருக்குது. இதில் ஒரு வகை மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த செடி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பூக்கும் தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கிழங்கு வகை. அடியில் ஃபுல்லாக இந்த ரூட்டு ஃபுல்லாகவே கிழங்கு தான். இந்த வேறு பகுதி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது alocasia macrorrhizos, அப்படி இல்லைன்னா ஜெயிண்ட் பிளான்ட்டு, இல்லைன்னா ஃப்ளவர் பிளான்ட்டு, இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இதில் வந்து ஜெயிண்ட் alocasia இல்லைன்னா ஜெயிண்ட் ஓடோரா அப்படிங்கிற நிறையா பேர், இல்லைன்னா எலிஃபண்ட் இயர், இந்த லீஃபை பார்த்துட்டு யானை காது, அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த கிழங்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேரடியாக வந்து அவிச்சு சாப்பிட முடியாது. அதே மாதிரி குழம்புலையும் டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. நிறையா ப்ராசஸ் பண்ணி தான் பண்ணலாம். ஏன்னா நேரடியாக பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா கால்சியம் ஆக்சிலேட்டு கிறிஸ்டல் உள்ளே அப்படியே அந்த அளவுக்கு படிகமாக படிஞ்சு போயிருக்கும். அது வந்து நாக்கில் வச்சோன்னே அரிச்சு எடுத்தாஞ்சிரும். நாக்கு வந்து பிடுங்கி தள்ளுற அளவுக்கு போயிடும். அந்த நாக்கை நம்ம வந்து அந்தளவுக்கு அரிப்பு தன்மை அதிகமாக உள்ளது. அதனால் வந்து இதை வேக வச்சு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாயில் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட சொல்கிறாங்க. எண்ணெயில் போட்டு வறுத்து இது மாதிரிலாம் சாப்பிட சொல்கிறாங்க. இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தமிழில் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சேம்பு அப்படின்னு இது சொல்கிறாங்க. இது வந்து பூ, இந்த காய் இதெல்லாம் இருக்குது. பூ மேலே இருக்குது, உள்ளே வந்து அந்த பெரிய மாதிரி இருக்குது. இதில் விதையும் இருக்குது. இதில் வந்து அந்த காய் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலராகவும், உள்ளே அதை பழுத்ததுக்கப்புறம் சிவப்பு கலராகவும் மாறிடும். இந்த பெருஞ்சேம்பு அப்படின்னு சொல்கிற பிளான்ட் வந்து மலேசியாவுக்கும் குயின்லாண்டுக்கும் இடையில வந்து வெப்பமண்டல காடுகளில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த இடம்தான் இதுக்கோட தாயகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த கிழங்குனால என்ன பர்பஸ் அப்படின்னா பித்தம், மூல நோய், மலச்சிக்கல் வந்து ஆகிய நோய்களுக்கு வந்து இதை மூலிகையாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து நிறைய நாட்டில் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வியட்நாமில் மெடிசினுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க இந்த கிழங்கை. இது மற்ற இடத்துல எங்கே இருக்குன்னா சவுத் ஈஸ்ட் ஆசியா, அப்புறம் வந்து ஜப்பான், அப்புறம் சைனா, இது மாதிரி நிறையா இதில் இருக்குது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியாவிலையும் அதிகமாக இருக்குது இந்த கிழங்கு. இதே மாதிரி இந்த கிழங்கு மட்டும் இல்லை, இதே டைப்பில் நிறையா வித்தியாசமான கிழங்குகள் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா தண்டு வந்து வள்ளி கிழங்கு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து வள்ளி கிழங்கை வந்து நம்ம அப்படியே அவிச்சு சாப்பிட்லாம், டேரெக்டாக உப்பு போட்டு. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து டேரெக்டாக சாப்பிட முடியாது, அதுதான் ஒரு பிரச்சனை. இந்த பிளான்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கீழேருந்து ஃபுல்லாகவே வந்து அதோடய வேர் பகுதி ரூட்டு தான். அதிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா 2.5 மீட்ரு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 2.5 மீட்டருக்கு மேலேயே வளரும் போல் அது. அதுக்கு மேலே சிலது வந்து சாஞ்சு உழுந்தும் அது பாட்டுக்கு நேராக போயிட்டுருக்கு. நேராக இருந்ததுன்னா நம்மளோட மேலே ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இருக்குது.
கிழங்கு வகையில் வந்து இதுவும் ஒரு கிழங்கு, இதை நான் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த அதாவது டாரோ ரூட்டை பார்த்துருக்கீங்க, ஜெயிண்ட்டு பிளான்ட்டு அப்படின்னு நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். இந்த பிளான்ட்டு வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி சமைச்சிருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தாவரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சில இடத்துல வந்து பண்ணை வச்சு வளர்க்குறாங்க. ஏன்னா இந்த கிழங்கை வெட்டி சேல்ஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு வகை பிளான்ட்டு. இது வந்து நிறையா நம்ம வந்து போர்ட்கெனி பார்க்கு தணல் மேலே நிறையா பார்த்தோம். இதே மாதிரி போர்ட்கெனி உள்ள காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறையா முளைச்சி கிடக்கு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 1 2 வந்து வேஸ்ட்டாக போகிறது தான். நீங்கள் வேணால் வந்து டேரெக்டாக எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட் எங்கே பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம video பிடிச்சதா சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.